Kovai மாவட்டம் முன்னாள் அமைச்சரும் கழக மேற்கு மண்டல பொறுப்பாளருமான வி. செந்தில் பாலாஜி வழிகாட்டுதலில் கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன் மற்றும் பொறியாளர் அணி மாநில செயலாளர் SKP Karuna ஆகியோரது ஆலோசனையின்படி தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை மிக சிறப்பாக கொண்டாடும் வகையில் திமுக மாநகர் மாவட்ட பொறியாளர் அணி சார்பில் அரசினர் மகளிர் கல்லூரியில் மாணவிகளுக்கான வினாடி வினா போட்டி மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி பொறியாளர் அணி அமைப்பாளர் நா. பாபு தலைமையில் தலைவர் கண்ணதாசன், துணைத் தலைவர் ப. வசந்தகுமார், வைரமணி, ரங்கநாதன், NVS Senthilkumar, Sathyamoorthy ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக பொறியாளர் அணி மாநில துணைச் செயலாளர் அம்பாள் நந்தகுமார், திமுக கோவை மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணைச் செயலாளர் மீனா ஜெயக்குமார், திமுக 66வது வார்டு கவுன்சிலர் முனியம்மாள், வார்டு செயலாளர் நவீன் பாலமுருகன், இளைஞரணி லாரா பிரேம்தேவ், விஜய் டிவி புகழ் கார்த்திக் ராஜா, மிமிக்ரி அருண் ஆகியோர் கலந்து கொண்டு வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் 5000, இரண்டாம் பரிசாக ரூபாய் 3000, மூன்றாவது பரிசாக ரூபாய் 2000 மற்றும் கேடயங்கள், சான்றிதழ்கள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பொறியாளர் அணி பகுதி நிர்வாகிகள் தயாளன், மோகன்ராஜ், கிருபாகரன், கபிலன், ஷியாம், கார்த்திக், தமிழ்ராஜ், கோவிந்தராஜ், சிவகுமார், மகேஷ், லாரன்ஸ், விக்டர் செல்வராஜ் மற்றும் கழக உடன்பிறப்புகள், கல்லூரியின் முதல்வர், ஆசிரியர்கள், மாணவிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
என்னாலும் எங்களது அமைச்சர் மேற்கு மண்டல கழக பொறுப்பாளர் திரு வி. செந்தில் பாலாஜி, எங்களோட பொறியாளர்களின் மாநில செயலாளர் திரு SKP Karuna, திரு கு. சண்முகசுந்தரம் எக்ஸ்-MP மற்றும் கோவை மாநகர் மாவட்ட திமுகவின் பொறுப்பாளர் மரியாதைக்குரிய திரு துரை செந்தமிழ் செல்வன் அவர்களுடைய வழிகாட்டுதலில் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களது பிறந்தநாளை மிகச் சிறப்பாக கொண்டாடும் வகையில் எங்களது கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறியாளர் அணி சார்பில் இன்று, அதாவது 17/12/2025 புதன்கிழமை மதியம் கோவை அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. ஸோ இந்த விழாவில் பார்த்து நாங்கள் ரெண்டு நிகழ்ச்சி இது பண்ணோம். ஸோ மாணவிகள் எல்லாமே கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி ஒரு என்டர்டெயின் ப்ரோக்ராம் கொடுத்தோம். கோவை மிமிக்ரி அருண் சொல்லிட்டு அவரை வச்சு நம்ம மிமிக்ரி பண்ணோம். அதை தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து ஒரு வினாடி வினா போட்டி நடத்தினோம். ஸோ அதில் ரெண்டு தலைப்பு, ரெண்டு தலைப்பிலையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 ஸ்டூடெண்ட்ஸ் மாணவிகள் வந்து சிறப்பாக பங்கேற்று வந்து முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு பெற்றாங்க. மூன்றாம் பரிசு வந்து அவங்களுக்கு வந்து கேடயம், சர்டிஃபிகேட்டு, அதோடு சேர்த்து 2000 ரூபா ரொக்கத்தொகையும், இரண்டாம் பரிசு வந்து 3000 ரூபா ரொக்கத்தொகையும் கேடயமும் அவங்களுக்கு வழங்கப்பட்டது மாணவிகளுக்கு. அந்த டீமுக்கு டீம் A, B, சின்னு பிரித்து முதல் பரிசு வந்து வினாடி போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு 5000 ரொக்கம் தொகையும் கேடயம் சர்டிஃபிகேட்டும் வழங்கப்படுது. ஸோ மாணவிகள் எல்லாமே ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இதோட நோக்கம் பார்த்தீங்கன்னா மாண்பு தமிழ்நாடு துணை முதல்வரோட பிறந்தநாள் விழாவை கொண்டாடப்பட்டது. மிகச்சிறப்பாக இந்த விழா வந்து இனிதே நடைபெற்றது.